Hi everyone, welcome to Pandas Diaries. நம்ம சுலுக்கியோட home tour தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ இந்த suluki red ant இருக்குல்ல, இதோட house, இதோட வீடு வந்து எப்படி கட்டுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த red ant கிட்ட வந்து சின்ன வயசுல நிறையா கடி வாங்கியிருக்கேங்க. ஸோ அது மரத்துலலாம் நிறையா இருக்கும். நான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாமல் சின்ன வயசில் போயிட்டு அந்த காயெல்லாம் பறிக்கும்போது நிறைய கடிச்சிருச்சு. செம்மையாக வலிக்கும், ரொம்ப இதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, மாங்காய் மரத்தில் அந்த இலையெல்லாம் வந்துட்டு சுருட்டி அது ஸ்பாஞ்ச் மாதிரி ஒன்று கட்டியிருக்கு பார்த்தீங்களா. ஸ்பாஞ்ச் மாதிரி ஏதோ இது பண்ணி அதுக்குள்ளே வந்து கூடு கட்டி இருக்குது. நிறையா முட்டைலாம் விடும் போல் அதில். ஸோ இதுதான் சுலுக்கியோட house. இன்னொரு house பார்த்தீங்களா, லெமன் ட்ரீயில் வந்து கட்டி வச்சுருக்கு. அதை நான் வந்து லைட்டாக எடுத்து விட்டேன். அதில் இருக்க நிறைய suluki எல்லாமே வந்துட்டு வெளியில் வந்துருச்சு. இதை வந்துட்டு சில இடத்துல முசுருன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது suluki. என் கையிலேயே ஒன்று ஏறிடுச்சு. நான் பயந்துட்டேன், ஐயோ கடிச்சிடுமோன்னு அப்படின்ட்டு. நீங்கள் இந்த சுலுக்கியெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye all.